மழை வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவிக்குதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஸ்டாக்கு மேலே இருக்கும் போல. வாங்க வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க போத்தலாம். பாவம் அந்த குழந்தைங்களாம் இப்படி தான் போவாங்களோ. குட்டி சாமி பாருங்களேன் எவ்வளோ அழகா. பாப்பா பாப்பா இன்னைக்கு விடுறதா இல்லை இங்கிட்டு. யானை இங்கே தான் படுத்து பறந்து இருக்கும் போலங்க. சார் இங்கே வாழ்கிற மிருகங்கள்லாம் உண்மையான செழிப்பாக தாங்க இருக்காங்க. அப்பா, ரொம்ப லாங்க.
வணக்கம் கைஸ், நான் உங்கள் முத்துக்குமார். சபரிமலை சன்னிதானத்துக்கு புல்மேடு வழியாக trekking பண்ணி போகலாம்னு இருக்கோம். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வரோங்க. பஸ்ஸில் வரும்போதே செம மழை, குமுளி மலை ரோட்லையெல்லாம் மரம் சாஞ்சு விழுந்து பயங்கர டிராஃபிக். நாங்கள் இங்கே எப்படி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து தேனி, கம்பம், குமுளி, வண்டிப்பெரியார்லேருந்து சத்திரத்துக்கு வந்தோங்க. மறக்காமல் ஆதார் கார்டு இல்லாட்டி ஓட்டர் ஐடி, ஐடி ப்ரூஃப் கொண்டு வாங்க. கீழே ஃபாரஸ்ட் செக்கிங் பாயிண்ட் இருக்குது, அங்கே கேட்பாங்க. எந்த தேதிக்கு சாமியை பார்க்க வர்றீங்களோ அந்த தேதிக்கு பாஸ் ஒன்று பதிஞ்சிட்டு வந்துடுங்க.
வழி பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பிக்கப்பில் இருக்குங்க. முதல் வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைனை பார்ப்பீங்க. இந்த கியூ வந்து இந்த லைனில் போய் அப்படியே அந்த சுற்றி அந்த லைனில் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் ரொம்ப மெதுவாக அப்படியே நகர்றாங்க. முன்னாடி ரொம்ப கடைசி மட்டும் கியூ இருக்குது, முன்னாடி அதே மாதிரி தாங்க. ஆமாம், கியூ பாருங்க, 12 கிலோமீட்டருங்க. 12 கிலோமீட்டர் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா trekking பண்ணி போக போகிறோம். 12 கிலோமீட்டருங்க. பிளாஸ்டிக் கொண்டு வரவங்கள்ட்ட எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பேக்ல எல்லாம் செக் பண்ணுறாங்க. நல்ல வேளை நாங்கள் டீ ஜக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம், அதனால் எங்களுக்கு தப்பிச்சு. இங்கே தாங்க பாதை ஆரம்பிக்குது, trekking ஆரம்பிக்குதுங்க. நம்மளும் தண்ணி குடிச்சிக்க வேண்டியதுதான். சாமி தண்ணியா? சார் பாவங்க பாப்பா, இப்போதான் ஏறவே ஆரம்பிக்கிறோம். பாப்பா இங்கேயே பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பயங்கரமா. பா கைத்தை பிடிச்சி மேலே ஏறணும் போல. பாத்துடா வாடா சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, சாமி வாங்க சாமி, வாங்க சாமி. ஓகே சாமி, போங்க சாமி, போங்க சாமி. பார்த்து பார்த்து சாமி, பார்த்து பார்த்து. பாவங்க செருப்பு போடாதனால காலைல பயங்கரமாக வழுக்குது. பாவங்க பாப்பா பாருங்களேன், வலிக்கு விழுந்துட்டாங்க.
அண்ணா நான் பிடிச்சிக்கிட்டானா? தங்க வா தங்க தங்க போத்தங்க பார்த்து தங்க போத்தங்க பார்த்துப்போம். மழை பெஞ்சிருக்கு, எங்களுக்காகவே பெஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி தான் எடுக்காது. நாங்கள் ஊற்றிட்டு வந்த ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு வந்த 2 சொம்பு தண்ணிக்கு அந்த பெண்டு திரும்புறதுக்கே தாண்டாத வெயில் அடித்தா பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வேர்த்துருக்காது. சும்மா லைட்டாக மட்டும் வேர்த்துருக்கோம்.
குதிரை போனதா?
நிதானம் பாவங்க. பணம் வழி தேர்ந்தெடுத்துட்டாங்களா பாப்பா, இங்கிட்டு போயிருக்கலாம். டேய் பார்த்து வா வா அம்மா நான் சொல்லிட்டு நாங்கள் இப்போ வந்துடும். சாமி பார்த்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வந்திருக்கு. நல்லா இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்கும். வலிக்கு விட்டு விழுந்துடக்கூடாது குழந்தைங்க பாவம். பாப்பாவே தண்ணிக்குள்ள பாப்பா பார்த்துமா, பார்த்து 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 பாப்பா பார்த்துமா, பார்த்து சாமி பார்த்து போங்க. வலிக்கிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. கிளம்பு தான் வராங்க.
ஏய்
ஹாய் குட்டி குட்டி சாமி பாருங்களேன் எவ்வளோ அழகா. பாப்பா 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 பாப்பா
നമുക്ക് മേടിച്ചാലോ?
திரும்ப மாட்டேங்குது.
பாப்பா பாப்பா இன்னைக்கு விடுறதா இல்லை. இங்கிட்டு இங்கிட்டு
டைம் இல்லைங்க.
பாப்பா ஆறு பாப்பா பாப்பா ஹாய் பாப்பா. பாப்பாவா டெடி பியர்னு தெரியல. பாப்பா பாப்பா நீ பாருவேன், கன்ஃபார்ம் பண்ண பாப்பாவா டெடி பியரான்னு. திரும்பவே மாட்டேங்கிறாங்க பாப்பா. இருந்தாலும் இருக்க வாய்ப்பு கிடைச்சா எடுத்துடலாம். இன்னைக்கு விடுறதா இல்லை குட்டி பாப்பாவை. இந்த பாப்பா பாருங்க ரொம்ப க்யூட்டாக உட்காந்துட்டு போதுங்க பாருங்களேன்.
பாப்பா மாடிச்சா?
இதாங்க அந்த பாப்பா, அரை குறையாக தான் ஃபேஸ் தெரியுது. இப்போ கரெக்டாக தெரிஞ்சிருச்சு.
ஆமா. ஹலோ.
இல்ல குழப்பமில்ல.
ஆ
மாறி
ம்
நல்லா நல்லா ஸ்ட்ரென்த் மேலே ஏறி போகிறதுக்கு நல்லா
அப்படியா? இதை அந்த தைலமாக இருக்கிற புல்லை வந்து வாசம் ஸ்மெல் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்குமாம்மா.
കൊച്ചിന്റെ കാലൊന്ന് ഇറക്കിയാ.
அவசிய தூரத்தை கூட இன்னும் கலந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். 12 கிலோமீட்ரு. இப்போ கரெக்டாக மணி வந்து 10:30 ஆகுதுங்க. 10:15 10:30 இருக்கும். வாட்சி ஓடலைங்க, மழையில் நனைஞ்சு ஓடாமல் போயிடுச்சு. சரி போயிட்டு போகுது. இப்போ மழை வரல, அந்த மட்டும் சந்தோஷம். இந்த புல்லா மாதம் முடிப்போமா?
ஆமாம் ஆமாம். ஏய் இதான்டா, இந்தா ஸ்மெல் பண்ணிக்கலாம். ஸ்மெல் பண்ணலாம். ஆ அதானே, அந்த பின்னாடி வர குழந்தை வந்து க்யூட்டாக மலையாளத்தில் பேசுதுங்க. ரொம்ப அழகாக பேசுதுங்க. யானை சாணி எல்லாம் இருக்குது. இப்போ தான் போட்டிருக்குங்க, இப்போ தான் போட்டிருக்கேன். காலையில் போட்டிருக்கேன். ஆம்லேட் போட்டிருக்க மாதிரி சொல்கிறாரு. இப்போ தான் போட்டிருக்கேன், காலையில் போட்டிருக்கேன். எங்க வேற நான் பார்க்கவே இல்லைங்க அந்த போலீஸ் அண்ணாவை. நல்ல வேலை எதுவும் சொல்லாம விட்டாங்க. இந்தா இது கொடுக்குறாங்கங்க, அது என்னன்னு தெரியல. எடுத்துக்கலாங்களா? நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுட்டு வரல இல்லை, ஏதோ தைலம் கலந்த மாதிரி இருக்கா? போலீஸ் பாருங்க, 10 நிமிஷம் மட்டும் உட்காரணுமாமா, அதுக்கப்புறம் நடக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை ஆளுங்க சேர்ந்துக்கிட்டே இருக்காங்களே இங்கே. இப்போ வழி தான் போலங்க, நம்ம போகலாம். இந்த சாமியை பார்த்தாங்க எனக்கு எனர்ஜியே வருது. இங்க பாருங்களேன் எப்படி போகுது பாருங்க அந்த அருவிக்கு. பாவங்க பாவம், அந்த குட்டி பாப்பா பாருங்களேன். அண்ணா கையை பிடிச்சிக்கோங்க. இங்கே ஒரு சூப்பரான இடம் இருக்கு பாருங்க. சாமிகள்லாம் பாருங்க, பயங்கரமா செல்ஃபி எடுக்கிறாங்க. இயற்கையா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பா ஆமா, என்ன அட்டு சேஞ்சர் எம்கே, அதை வாங்கி அடிச்சு கொடுத்துருவா. அண்ணா வந்து நம்ம சேனலை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அண்ணனே எடுத்து போட்டாச்சு. வீடியோ பார்க்குறதுனா அவங்களும் சேர்ந்து வரவங்க பார்க்கட்டும். நான் லைக் போடுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. இந்த மாதிரி போகுது. ஐயோ பாருங்க, அவங்க பாருங்களேன் விழுந்து விழுந்து போகிறாங்க. பார்த்து 2-3 ஜர்க்கு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சகதியெல்லாம் வருதுல்லங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி சுத்தமான தண்ணியும் போகிறனால அப்படியே காலையும் கழுவிக்கிறாங்க. நம்ம இது மேலே ஏறிட வேண்டியதான். ஐயோ இது பார்த்து வா. இந்தா சொன்னலைங்க, அந்த மாதிரி சகதியில் காலை வச்சுட்டாங்களா, அதுக்கெல்லாம் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே காலை வச்சு காலை சுத்தம் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல இல்லைங்க, எப்படி சூப்பர் பாருங்க. நம்மளும் நம்ம காலை சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த வரவங்களாம் பாருங்களேன், சாமி குட்டி சாமி வராங்க, க்யூட்டான சாமி. பார்த்தோம் இந்த சாமி வந்து மலையாளம் பேசுகிறாங்க. ஐயோ அதுக்குள்ளே பாருங்க ரிட்டன் அடிச்சிருச்சு, மேலெல்லாம் சேராயிடுச்சு, காலெல்லாம் நடக்கிறோம். ஐயோ அவங்க பாருங்களேன் விழுந்தெல்லாம் எந்திரிச்சு வராங்கங்க பாவங்க. நம்ம எதிர்பார்த்த புல்மேடு வந்துருச்சுங்க. இதாங்க நம்ம எதிர்பார்த்த புல்மேடு. இந்த புகை மூட்டம் பாருங்களேன் எப்படி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அப்படியே அடிச்சுட்டு வருதுன்னு. யானை என்ன தட்டுப்பாடு தானே பார்ப்போம். பயங்கரமாக வேற லெவலில் இருக்கு.
தூங்குறாடா.
யானை இங்கே தான் படுத்து பறந்து இருக்கும் போலங்க, பயங்கரமாக இருக்குது.
ஆ தூங்குறாடா.
கரெக்டாக யானையோட சேஃபுக்கு தான் இருக்குது. அதாங்க பயங்கரமான புல்மேடு. இந்த இடத்துல பாருங்களேன் ரொம்ப தூரத்தில் போயிட்டுருக்காங்க சாமிங்கெல்லாம். இந்த இடத்துல அழகழகான குட்டைகள்லாம் தேங்கி நிற்கிதுங்க. இந்த இடத்துல பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. சார் இங்கே வாழ்கிற மிருகங்கள்லாம் உண்மையான செழிப்பாக தாங்க இருக்காங்க. அதுகளுக்கு இறை மட்டும் கிடச்சா போதும், வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அப்பா ரொம்ப லாங்க. அங்கே போகிறாங்க, அந்த மலையை கடந்து போகிறாங்க. அந்த சேஃப் தெரியுது பார்த்தீங்களா, அந்த முடிவோட சேஃபு அதெல்லாம் தாண்டி போகிறாங்க. இந்த இடம் வேற லெவலுங்க அந்த இடம். நம்ம பையன் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்ததவே மறந்துட்டு இங்கே சுற்றி இருக்கிற இயற்கையை பார்த்து விழுந்துட்டாங்க. நான் பாருங்களேன் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. வெயில் வந்துருச்சு, இப்போதாங்க கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகுது. ஆனால் ரொம்ப அடிக்கக்கூடாது, லைட்டாக அழிச்சா பிரைட் ஆகுது பாருங்களேன்.
ரைட் ஆயிடுச்சு. இப்படி ஆகக்கூடாது.
இந்த கூட்டம் அப்படியே போய் அங்கே போகிறாங்கங்க மக்கள்லாம் பாருங்களேன், அங்கே போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் அங்கே தாங்க போக போகிறோம். நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல், அதனால் புல்மேடு வந்து இப்போ கொஞ்சம் காட்டு மேடு ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக புல்லெல்லாம் அதிகமாக வளர்ந்துருக்குது.
என்ன ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நேரத்தில் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புகை மூட்டை வளருது. கொஞ்ச நேரத்தில் ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையை தாண்டணும், அந்த கிராஸ் கோடு போகுது பார்த்தீங்களா. முடியாதவங்களை வந்து ஜீப்பில் கொஞ்சம் ஏற்றிட்டு போகிறாங்க. மாதிரி தெரியுது பாருங்க. காற்று வந்து பயங்கரமாக வீசுதுங்க.
அதுக்காக
உறைஞ்சு தான் போயிட்டோம். உண்மையான நாங்கள் கவர்லாம் எதுவுமே எட்டு வரல, ரெயின் கோட்டு எடுத்து வரல. மழை வந்தால் ஒரே இது உண்மைதாங்க. இடத்துல உட்காந்துருக்க கூட இடம் இல்லை.
அங்க என்னமோ கொடுக்குறாங்க.
சூடு.
நான் சும்மா அப்படியே கிளம்பி வந்துட்டேன் கடையில்.
ஆ சரி, பார்த்து பார்த்து.
சரி கூப்பிட்றேன், சரி கூப்பிட்றேன்.
டாட்டா டாட்டா. சுடு தண்ணி கொடுக்குறாங்க அந்த இடத்துல.
சுடுதண்ணி பரவாயில்ல.
ஏகப்பட்ட மலைகளை தாண்டி ஒவ்வொரு மலையும் தாண்டும் போது ஒரு சின்ன கூடம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் போனால் அதுலேருந்து கொஞ்சம் வெட்ட வெளியாக நடக்கிற மாதிரி இருக்குது. பயங்கரமாக காட்டுங்க. இப்போ பனிமூட்டம்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருக்காங்க ஓரளவுக்கு தெரியுது. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்க்கு வந்து நாங்கள் வந்திருக்கோம். அது போய் எப்படி என்னதுன்னு பார்ப்போங்க. லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி தான் டோக்கன் நாங்கள் வாங்குற டோக்கன் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாப்பாடு டோக்கன். ஆமாங்க, இதுதான் சாப்பாடுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க.
ടോക്കൺ നമ്പർ 208. ടോട്ടൽ രണ്ടുപേരും പാസ്.
டோட்டல் 2. ஏய் வாடா வாடா, நாங்கள் 2 பேரும் பாஸ் ஆமாங்க. டோக்கனுக்கு நாங்கள் 2 பேரும் பாஸ் ஆகிட்டோம். என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. பாருங்க, ரஷ்ஷாக இருக்குது. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு அந்த இடத்துல. அது மூவிங் ஆகுன்னு பார்த்தா மூவிங் ஆகவே இல்லைங்க, அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டயத்தை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம். சரி நின்னது நின்றுட்டோம், சலுப்பாகி போச்சு, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஓரளவுக்கு அந்த சைடு தள்ளி வந்துட்டாங்க. இந்தா வந்துட்டோம். மழை வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவிக்குதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஸ்டாக்கு மேலே இருக்கும் போல், விட்டா பொல்லுன்னு ஊற்றிடும் போல். லைட் லைட்டாக தூரல் விழுகுது. இந்த இடத்துல இறக்கமாக இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கீழே இழுக்குது, கீழே ஓடுற மாதிரி இருக்குது.
அங்க போயிட்டாங்க அவ்வளவு.
பாருங்களேன். Oh my god, oh my god. Hi பாப்பா பாருங்க, சமத்தா போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சன்னிதானத்துலேருந்து 6 கிலோமீட்டர் வந்து பம்பைக்கு போய் தான் நம்ம பஸ் ஏற முடியும். மொதல் சன்னிதானத்தில் போய் அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நம்ம பிளான் பண்ண வேண்டியதாங்க. ஏன் ராஜா, அதுதான் சன்னிதானமாக இருக்குமோ? ஆ இல்லை, அங்கிட்டு பச்சை கலரில் நம்ம தெரியுது, அதுவாக இருக்குமோ?
இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் வந்துட்டு இருந்தோம். டக்குன்னு அப்படியே ஆப்போசிட் வந்து காடு மாதிரி உள்ளே இறங்குது. இப்போ உள்ளே இறங்க போகிறோம். சன்னிதானம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நினைக்கிறேங்க. இந்த இடத்துல வெள்ளை கலரில் தெரிப்பாருங்க, அதுவாக இருக்குமான்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல தான் நிறையா பில்டிங்காக இருக்குது. கோயில் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அது பார்க்கும்போது. இப்போ வெட்டவெளி இந்த புல்மேடு பாதையும் வந்து இந்த இடத்தோட வந்து ஃபுல்லாக முடியுதுங்க. அடுத்து வந்து அப்படியே உள்ளே இறங்குது, காட்டுக்குள்ளே இறங்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காடு இப்படியே உள்ளே இறங்குதுங்க. காட்டுக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கூட்டமாக உட்காந்துருக்காங்க இங்கே. பார்ப்பலாம் அப்படியே. எப்போ அப்பா இங்கேயும் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. வழுக்கி விட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஏ பார்த்து வாடா. காடு பார்த்து வாங்க. கல்லுக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நேரம் புல்மேட்டில் வந்து சமமாகவே வந்துட்டு இருந்தோம். இப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்லுகள் அப்படி நறுக்குன்னு கீழே இறங்குது. காலை கீழே வைக்கும்போது குதிங்கால வந்து டங்கு டங்குன்னு அடிக்குது பாருங்களேன். டக்கு டக்குன்னு அப்படியே இப்படி காலை ஊனும்போது இப்படி டக்குன்னு இப்படி இழுக்கும் பாருங்க, இப்படி டக்குன்னு இப்படி இழுக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் அந்த இடத்துல இறங்கி வந்துட்டோம். நம்ம கூட சாமிகளும் வந்துட்டு இருக்காங்க. சாமியை சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.
ஓகே சாமி, போலாங்களா?
ஆமாங்க,
எப்படி இருக்கு ட்ரெக்கிங் அனுபவமெல்லாம்?
நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையே இல்லை.
ஓ
இந்த கொஞ்சம் மழை இருந்தில்ல, அதனால பிரச்சனை மொத்தமாக.
ஆ சரிங்க சார். ஓ அந்த பனிமூட்டை மாதிரி.
அது வேற ப்ராப்ளம் இல்லை. பனி மட்டும் மாதிரி.
ஆமாங்க, அங்கே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ரெயின் கோட்டு எதுவுமே கொண்டு வரலங்க. சும்மா டக்குன்னு அவசர அவசரமாக வந்தோம். தண்ணி பாட்டில் கூட ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் மழை வரவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமிகளோட நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி. ஒரு ரொம்ப நேரம் ட்ரெக்கிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வருதுங்க. ஜூஸ் மாதிரி இருக்குது, கொதிக்குதுங்க. லெமன் ஜூஸ் தந்துட்டு இருக்காங்க. 20 ரூபாயம்மா. குடிக்கலாமா? இல்லை டோக்கன். ஆ சரிங்க சாமி.
എവിടെ സ്വാമി? മിക്സാ.
ஒரு மாதிரியா இருக்குது, சில்லுன்னு இருக்குது, பரவாயில்ல. அப்படி சாப்பிடு.
இது வந்து மிக்ஸ் ஆமாங்க. சோடா மாதிரி, சோடாவான்னு தெரியல, நான் கொஞ்சம் உள்ளே ஊற்றிட்டு உப்பு போட்டால் அது வந்து மிக்ஸு. வெறும் உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றினா அது வந்து சாதாரணமாங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் ஆமாங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மரம் வந்து சாஞ்சு கிடக்குதுங்க. பாருங்களேன் எப்படி கிடக்குதுன்னு பாருங்கள்.
யானையோட வேலை தான்.
யானையாக இருக்குமோ இல்லை என்னென்னு தெரில. இதை வந்து எகிரி குதிச்சு தான் தாண்டி போகணும் போல். தாண்டியாச்சுங்க. ஏய் பார்த்து வாடா.
யானை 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 யானையோட வேலையா தான் இருக்கு.
ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. ஏறி வச்சுங்க. மரம் விழுந்து கிடக்குது. பார்த்து பார்த்து இப்போ சாமி பார்த்து பார்த்துங்க பார்த்துங்க. நம்ம படுத்துற வேண்டியதுதான். ஓகே பார்த்து கொஞ்சம். என்னது வேற லெவல் மரம். இதோட வேர் தாங்க பிச்சுக்கிட்டு போகுது. ஆ காலுங்க பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. எவ்வளோதான் முக்கிய முக்கியம் வந்தாலும் 2.5 கிலோமீட்ரு 1 கிலோமீட்ரு இப்படியே தாங்க சொல்கிறாங்க. அட்டை கடிச்சிட்டு போகிறோங்க. எப்போ கடிச்சு எப்படி கடிச்சு எதுவுமே தெரில. பாருங்களேன் ரத்தம் எப்படி வந்திருக்குன்னு. இந்த சாமிகள்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். பார்த்து வா பார்த்து. காலைல அட்டை கடிக்கு பார்த்தீங்கன்னா தைலம் கொடுத்தாங்க. என்ன மட்டும் இல்லைங்க, வர்றவங்க எல்லாத்தையும் கடிக்குது. இந்த தைலம் தைச்சா அந்த ஸ்மெல்க்கே வந்து வராதம்மா. பார்த்தீங்களா, இந்த கொஞ்சம் பெரிய பாப்பா ரொம்ப தைரியசாலிங்க, அசராமல் நடக்குது. அவ்வளோதான், கோயில் வந்துருச்சு வந்துருச்சுன்ட்டே நடக்குது. பாப்பா தைரியமான பொண்ணுங்க, அக்கறை நடந்து வந்துருச்சு.
നിങ്ങൾ ഒരുമിച്ച് വന്നവരാണോ? ഹലോ,
கீழே கொடுத்த டோக்கன்லாம் வந்து இங்கே ஒருக்கா செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு இப்போ வந்து மறுபடியும் உள்ளே அமுச்சு விட்ருக்காங்க. சன்னிதானத்தோட தற்போதைய நிலவரம் இப்படி தாங்க. ஃபுல்லாக கூட்டம் இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் லைனில் க்யூவில் நிற்கிறாங்க பாருங்க. சபரிமலை இப்போதைக்கு இப்படி தாங்க இருக்குது. மேலையெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்காங்க. கூட்டம் பாருங்களேன் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு.
இவ்வளோ அட்வென்ச்சராக பயங்கரமாக ட்ரெக்கிங் பண்ணி வந்து இங்கேயே லைனில் நின்று தாங்க அப்படி போகணுமாம்மா. இந்த லைன் பார்த்தீங்கன்னா கடைசி மட்டும் இருக்குங்க. பாருங்களேன், எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள் இந்த கியூ. இங்கெல்லாம் சைட்லையெல்லாம் போக முடியாது. பாருங்களேன் கியூ பாருங்கள், இன்னும் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடைச்சி வச்சுருக்காங்க. நீ அதெல்லாம் 1 கிலோமீட்டர் கியூ அங்கிட்டு போனேன்னு அதுக்கப்புறம் இதை திறந்து வைப்பாங்க. பாருங்கள் சாமிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். பம்பைக்கு வந்தாச்சுங்க ஒரு வழியாக கீழே இறங்கி சபரிமலை மேலே சன்னிதானத்துலேருந்து போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்தோம். மேலேருந்து கீழே பம்பைக்கு வந்து 6 கிலோமீட்டர் ஆமாங்க. பம்பை உண்மையிலே வேற லெவலுங்க. புல்மேடு 12 கிலோமீட்டர் கடந்து சன்னிதானத்துலேருந்து கீழே 6 கிலோமீட்டர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பம்பைக்கு வந்திருக்கோம். நீ அப்படியே இதையும் கவர் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதாங்க. வேற லெவலுங்க. வெளிச்சத்துலேயே வந்துட்டான் பம்பைக்கு. இப்போ எத்தனை கிலோமீட்டர் கணக்கில் நடக்க விட்டாங்க. சாமிங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க.
வெண்கலத்தில் ஐயப்பனுக்கு சிலை வச்சுருக்காங்க. புலியில் அப்படியே அம்பேந்தி உட்காந்துருக்க மாதிரி. இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானத்துக்கு போகிற என்ட்ரன்ஸ் இதாங்க. இதாங்க பம்பை. இங்கே பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து பம்பை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.